வணக்கம். இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் சார் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அவர் அதே ஆரோக்கியத்தோட அதே எனர்ஜியோட படங்கள் நடிச்சு கொடுத்துட்டு இருக்காரு, விளம்பரங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த அமிதாப் பச்சன் சார் ஒரு தமிழ் படத்தை தயாரிச்சாருங்கிறது இன்னைக்கு இருக்கிற 2K கிட்ஸ்க்கு தெரியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்படி ஒரு படத்தை பற்றி தான் பேச போகிறோம். உல்லாசம் இல்லை, வாழ்க்கையில உல்லாசம் அப்படிங்கிறது இருக்குல்ல, எதை பத்தின கவலையுமே இல்லாம, அப்படி எதை பத்தியுமே கவலையே இல்லாம வாழ்கிற ஒருத்தன் என்ன ஆகிறான், வாழ்க்கையை எப்படி புரிஞ்சுக்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த உல்லாசம் அப்படிங்கிற படத்தோட ஒரு ஒன்லைன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. உல்லாசம் அப்படிங்கிற படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, ABCL Amitabh Bachchan corporation limited அப்படிங்கிற அந்த பெயரால அமிதாப் பச்சன் அவர்கள் தமிழகத்துல காலூன்றணும், தமிழகத்துல ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சிருந்தாங்க. இப்ப சமீபத்துல தோனி அப்படி ஒரு படம் பண்ணார் இல்லையா, யோகி பாபு எல்லாரையும் வச்சு, அது மாதிரி அவர் ஆசைப்பட்டார். அப்ப அவங்களுக்கு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு இங்க வரும்பொழுது விளம்பர நிறுவனங்கள்ல நிறைய விளம்பரங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்த ரொம்ப அருமையான, நம்ம எத்தனை விளம்பரங்கள் பார்த்து நமக்கு ஈர்க்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுல ஒரு 3 விளம்பரமாவது இவங்க பண்ணினதா இருக்கும். அந்த இரட்டையர்கள் ஜேடி ஜெர்ரி, அந்த இரட்டையர்கள் வந்து முதன் முதலா இயக்கிறதுக்கு வராங்க, டைரக்ஷன் துறைக்கு வராங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒன்னாவே படிச்சவங்க. திருச்சியில ஜோசப் கல்லூரியில ஒன்னா படிச்சு 2 பேரும் பால்யத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நண்பர்களா இருக்காங்க. ஜேடி ஜெரி சார் 2 பேருமே ரொம்ப அன்பு மனிதர்கள் அப்படின்னு சொல்லவும், தனிப்பட்ட முறையில் எனக்கு நல்லாவே பழக்கம், அதற்கு காரணம் இருக்கு. அவங்க உல்லாசம் அப்படிங்கிற படத்தை அமிதாப் பச்சன் தயாரிக்க இவங்க அதை டைரக்ட் பண்றாங்க. அந்த உல்லாசம் அப்படிங்கிற அந்த டைட்டில் ஸ்டைலே அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அதே போல இந்த படத்துக்கு இது வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, பொதுவா கமல் ரஜினி அப்படிங்கிறவங்களுக்கு பிறகு வந்த எந்த ஒரு இரட்டை நடிகர்களும், இந்த ஒரு நடிகர் அந்த ஒரு நடிகர் அப்படிங்கிற காம்போ வந்து வெற்றி பெறல, அல்லது போதுமான ஸ்கோப் 2 பேருக்கும் சரிசமமா பங்கிட்டு தரல. கமல் ரஜினி நடித்த படங்களுக்கு அப்படியாக நிறைய பங்கிட்டு கொடுத்துருக்கு. அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் சிவாஜிக்கு கூட தனித்தனியாக தான் எம்ஜிஆர் சிவாஜி நடிச்சாங்க, ஒரே ஒரு படம் தான் சேர்ந்து நடிச்சாங்க. ஆனா கமல் ரஜினி தான் தமிழ் சினிமா உலகில் இருக்கிற இரட்டை அந்த பெரிய மேலிடத்துல இருக்கிற அந்த நடிகர்கள் வந்து ஒன்னா பல படங்கள் நடிச்சது அப்படிங்கிற சாதனைக்குரியவர்கள் கமல் சாரும் ரஜினி சாரும் தான். கமல் சாருக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கும், ரஜினி சாருக்கும் முக்கியத்துவம் இருக்கும். அப்படிதான் பல படங்கள் இருந்தது. அதுக்கு அடுத்தாப்புல விஜயும் அஜித்தும் சேர்ந்து நடித்தாங்க ஒரே ஒரு படம். அப்படி ஒன்றும் அந்த படத்தில் அஜித்துக்கு முக்கியத்துவம் கிடையாது. அதே போல் அஜித்தும் பிரசாந்தும் சேர்ந்து நடித்தாங்க, அதுலேயும் அஜித்துக்கு பெரிய முக்கியத்துவம் கிடையாது. ஆனால் இந்த படத்தில் அஜித்தும் விக்ரம் சாரும் சேர்ந்து நடித்தாங்க. ரெண்டு பேருக்குமே சம அளவு பங்கு உண்டு இந்த படத்தில். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி அஜித் விக்ரம் அப்படின்னு வராங்க. அதே போல அஜித்தோட அப்பாவா எஸ்பிபியும் விக்ரமுடைய அப்பாவா ரகுவரன் சாரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பத்தின நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து உங்களை போல நானும் இந்த படத்தை நிறைய தடவை பார்த்துருக்கேன், இல்லை ஒரு தடவை பார்த்துருக்கேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா? நான் பல முறை இந்த படத்தை பார்த்துருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த படத்துக்கான வசனகர்த்தா என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார். அப்ப நான் அவர்கிட்ட பணியாற்றி கொண்டிருக்கிற அந்த தருணங்கள்ல தான் இந்த உல்லாசம் திரைப்படத்துக்கும் சார் வசனம் எழுதினார். இன்னும் சொல்ல போனா சார் அந்த ரூம்ல இருந்துகிட்டு குறுக்க நெடுக்க குறுக்க நெடுக்கன்னு போய் போய் பேசிய வசனங்கள் நான் கைப்பட எழுதி அதெல்லாம் ஸ்கிரிப்டா டைரக்டர் சாருக்கு, அஜித் சாருக்கு எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம், மனநிறைவு இன்னி வரைக்கும் இருக்கு. கிட்டத்தட்ட 27 வருஷங்கள் ஆயிடுச்சு உல்லாசம் அப்படிங்கிற இந்த திரைப்படம் மே மாதத்துல ரிலீஸ் ஆகி 27 வருஷங்கள் ஆயிடுச்சு. அப்பேற்பட்ட ஒரு படம். என்ன கதை அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த இயக்குனர்கள் ஜேடி ஜெரி சார் வந்து அட்டகாசமான ஒரு நாட்டு எடுத்திருந்தார். அதாவது ஒரு தெரு, அந்த தெருவில் எஸ்பிபி சார் இருப்பார், அந்த ஃபேமிலி. அப்புறம் இப்போ அதே தெருவில் ரகுவரன் சார் இருப்பார். ஆனால் ரகுவரன் சார் ஒரு ரவுடி ராஜ்யம் ஒன்று நடத்திட்டு இருப்பார். ஆனால் ரவுடி ராஜ்யம் நடத்திட்டு இருந்தாலும் கூட போதைப் பொருள் கடத்துறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் ஈடுபடாம மற்ற எல்லா விஷயங்களும் செய்யக்கூடியவரா ரகுவரன் இருப்பார். ஒரு கேங் இருக்கும். இப்படி கேங் இருக்குதுனாக்கவே அவங்களுக்கு வேற ஒரு கேங்குக்கும் அவங்களுக்கும் சண்டை அப்படின்ட்டுலாம் இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த தெருவில் ரகுவரன் அவர்கள் ஒருத்தரை சுட்டு கொன்னுடுவார். அப்படி சுட்டு கொன்ன உடனே அன்னைக்கு போலீஸ் வந்து விசாரணையில இறங்கும். அப்ப அதை எல்லாரும் பார்த்துட்டு ஓடிடுவாங்க. ஆனால் ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருப்பான். அந்த பையனை எஸ்பிபி தர தரன்னு இழுத்துட்டு போவார். ஏன்னா எஸ்பிபியோட அந்த பையன் தான் இந்த சின்ன பையன். அந்த பையன் அதை பார்த்துட்டு, நீ எதையும் பார்க்கல வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வீட்டுக்குள்ளார போவார். அதற்கப்புறம் போலீஸ் வந்து விசாரணையில வந்து இறங்கும் போது அந்த பையன் பார்த்தான் அப்படிங்கிற விஷயத்த அந்த தெருவில் இருக்கிறவங்க சொல்லிடுவாங்க. அதற்கு பிறகு எஸ்பிபி வீட்டு கதவை தட்டுவாங்க. இவர் பயந்துக்கிட்டே கதவை திறப்பார். அவன் எதுவும் பார்க்கலங்க, படிச்சிட்டு இருந்தான் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் நான் பார்த்தேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான். எல்லாருக்கும் ஷாக் ஆகிடும். சரி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது வரிசையாக நிற்க வச்சு இவனா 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 அப்படின்னு கேட்டுகிட்டே வரும்போது ரகுவரனை அந்த பையன் பார்ப்பான். இல்லை அப்படின்னு சொல்லிடுவான். ஒவ்வொருத்தரையா இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறவன் ரகுவரனை பார்த்து இல்லை அப்படின்னு சொல்லிடுவான். ரகுவரன் தப்பிச்சிடுவார். அடுத்த சீனில் அந்த பையனை கூட்டிகிட்டு ரகுவரன்ட்ட கொண்டு வந்து ரகுவரனுடைய ஆளுங்க நிப்பாட்டுவாங்க. எனக்கு என்னை நீ பார்த்தீல, ஏன் என்னைய காட்டி கொடுக்கல, நான் தான் உனக்கு பயமா, என் மேலே உனக்கு பயமா அப்படின்னு ரகுவரன் சார் கேட்பாரு. இல்லை, அப்புறம் என்ன, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரகுவரனும் எஸ்பிபியோட பையனும் ஒன்றாகி ஜாலியாக கேரம் போர்டு விளையாடுறது, துப்பாக்கியை சுடுறது அப்படி இப்படின்னு இருந்து வளருவார். அவர் தான் அஜித். அதே போல் ரகுவரனுடைய பையன் எஸ்பிபி வீட்டிலேயே வளருவான். அந்த பையன் வளர்ந்து காலேஜில் படிச்சுட்டு இசை ஆய்வில் இசை கலைஞனா அப்படின்லாம் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பான். அந்த பையன் வளர்ந்து ஒரு இளைஞனாக வரும்போது அவர் தான் விக்ரம் சார். ஆக அஜித் தன்னுடைய வீட்டில் வளராம, எஸ்பிபி அப்பா எஸ்பிபி கிட்ட வளராம ரகுவரன் கிட்ட வளருவார். அதே போல ரகுவரனுடைய மகனா இருக்கிற விக்ரம் எஸ்பிபி வீட்டில் வளருவார். ரகுவரன் கிட்ட வளர்றதுனாலயே அவரும் அடிதடி அப்படியான விஷயத்துக்குள்ளார அவர் இறங்குவார். அதே போல விக்ரம் எஸ்பிபி வீட்டில் வளர்றதுனால பாட்டு, இசை, பண்பு, கலை அப்படிங்கிற அமைதியான ஒரு சூழல்ல அவர் வளருவார். இதுதான் படத்தினுடைய மையமா இருக்கும். இதற்கு அடுத்தாப்புல வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்து இங்க படிக்கிறதுக்காக மகேஸ்வரி வருவாங்க. நம்ம கனவு கன்னி, இந்தியாவின் கனவு கன்னின்னு கொண்டாடப்பட்ட ஸ்ரீதேவியோட சித்தி பொண்ணு மகேஸ்வரி இந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. இன்ஃபேக்ட் அதுக்கு ஒரு கதை இருக்கு. அதாவது ஏன் இந்த படத்துல அஜித் விக்ரம் அவங்களுக்கு ஜோடியாக மகேஸ்வரியை ஏன் புக் பண்ணாங்க? மகேஸ்வரி அந்த படத்துல தான் அறிமுகமானாங்க. அதற்கு அப்புறமா நேசம் மாதிரியான படங்களா இருக்கட்டும் அல்லது கருத்தம்மா மாதிரியான படங்கள்லையும் அவங்க நடிச்சாங்க. ஆனா இந்த படத்துல அறிமுகம் செய்யறதுக்கு ஒருத்தங்க சிபாரிசு பண்ணாங்க, இவங்களை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க யாரு? அவங்க சொன்னதை அமிதாப் பச்சன் நிறுவனம் ஏன் கேட்டுச்சு? ஜேடி ஜெரி சார் ஏன் ஒத்துக்கிட்டாங்க? அப்படி மகேஸ்வரி வந்த காரணம் என்ன? அதே போல அஜித் விக்ரம் அதுக்கு அடுத்தடுத்தாப்புல செய்யற விஷயங்கள் என்ன? இதை பத்திலாம் அடுத்த வீடியோல இன்னும் டீட்டெயிலா பேசுவோம்.